அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரைஸ் குக்கரில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கீ, ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து பட்டை, கல்பாசி, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, அடுத்து பிரியாணி இலை, அப்புறம் ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் சாப் பண்ணது. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அது ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இந்த சைடு அரிசி எடுத்து ஊற வச்சிடலாம் நம்ம. ஒன்றரை கிளாஸ் பிரியாணி அரிசி அது நல்லா வாஷ் பண்ணிட்டு சோக் பண்ணி வச்சுக்கோங்க. சைடு ப்ரௌன் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு தக்காளி, தக்காளி நல்லா மசியட்டும். அதுக்கிடையில் நம்ம கிரைண்ட் பண்ணிடலாம். நாலு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு ஆட்டி வச்சுக்கோங்க. அடுத்து தக்காளி மசிஞ்சிருச்சு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அடுத்து பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தயிர் ஒரு மூணு ஸ்பூனு. அப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அந்த அந்த மிக்ஸை வந்து சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், உங்களுக்கு வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து கேரட்டு, பீன்ஸ், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ், ஒரு லெமன் ஜூஸை பிழிஞ்சு வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு புளிப்பாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் போட்டுக்கலாம். அடுத்து மூடி போட்டு இங்கிட்டு வேகட்டும். நம்ம இங்கிட்டு ரைஸ் குக்கர்லாம் தண்ணி அளந்து வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. இது வந்து கரெக்டான பதம் வேணும். அது வந்து கரெக்டான பதம் ஒன்றுக்கு ஒன்றரை. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு ஹாஃப் கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேங்க. அந்த தண்ணி கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் அந்த காயை நல்லா வேகட்டும். இடையில கிண்டிட்டு தண்ணி வந்து நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் அந்த மிக்ஸ் எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளே போட்டு போட்டதுக்கப்புறம் அரிசியும் போட்டுக்கோங்க. ரைஸ் போட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. ஆட் பண்ணிட்டு மூடி வச்சுடுங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ போட்டிங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக அழகாக சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிரும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிஷ் வேணும் அப்படின்னா பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதையும் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.